நான் உங்கள்கிட்ட வந்து மூணு பொருள் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் சொன்னேன். அது என்னென்ன பொருள்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், எதை எடுத்தாலும் நூறுரூவான்னு சொன்னாப்புல. இது வந்து மேலே வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், இதில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம், இதில் பூண்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு நல்லா யூஸான ஒரு இது, நல்லா வந்து குவாலிட்டியான லப்பர். இங்கே பாருங்கள், வளையுது பாருங்கள், வளையுது. நல்ல பிளாஸ்டிக் வந்து நல்லா உறுதியாக இருந்துச்சு. கம்பெல்லாம் நல்லா அதில் கொடுத்த இதெல்லாம் நல்லா பைப்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நான் அந்த பொருள் வாங்கினேன். இது ரொம்ப நாளாக எனக்கு வாங்கணும்னு ஆசை, அதனால் பார்த்த உடனே வாங்கிட்டேன். இப்படி வச்சிட்டோம்னா ஸ்டாண்டு மாதிரி அப்படியே நிற்கிது. அப்புறம் இங்கே பாருங்கள் டப்பா, இது நாலு டப்பாவும் நூறுரூவா. டப்பா வந்து நல்லா குவா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. நல்லா அழுத்தமாக அவ்வளோ திருவி திருவி திறக்கிற மாதிரி இருந்துச்சு. உள்ளே ஸ்பூன் போட்டிருக்காங்க. நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். இது எதுக்கு நான் இதை வாங்கினேன்னா, என் பையன் வெளியில் இருக்கான், தம்பிக்கு ஏதாவது பொடி ஊறுகாய் ஏதாவது பேக் பண்ணி கொடுக்கலாம் இல்லையா, அதனால் வாங்கி வைப்போம்னு வாங்கினேன். அவனுக்கு அதெல்லாம் பிடிக்கும், அதனால தான் இந்த டப்பாலாம் வாங்கினேன். அப்புறம் இன்னொரு டப்பா வாங்கினேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இங்கே பாருங்க, இந்த டப்பா அடுக்கு டப்பா மாதிரி எல்லாத்தையும் கவரில் பேக் பண்ணி ரொம்ப பாதுகாப்பாக கொண்டாந்து கொடுத்தாப்புல. நான் பிரிச்சுட்டேன். இந்த டப்பா பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாகவும் இருக்குது, நல்லா வாடையெல்லாம் எதுவுமே வரல. சில டப்பா மூந்திங்கன்னா அப்படியே பிளாஸ்டிக் வாடை அடிக்கும். இது நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதுனால இதில் வாடையும் வரல. மூடியை பாருங்கள், இதுவும் அழுத்தமாக இருக்குது. மூடுனாலும் நல்லா கெட்டியாக இருக்குது. அப்படி ஓ க்ளோஸ் பண்ணோம்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து மீன் கறி ஏதாவது சமைச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அதுக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் எங்கேயாவது போனோம்னா லஞ்சும் எடுத்துகிட்டு போகலாம், அப்புறம் ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு போகலாம், எல்லாம் கொண்டு போகலாம். சில பேர் வீட்டில் வந்து ப்ரெஷர் சுகர் ரெகுலராக மாத்திரை முழுங்குவாங்க, இதில் கூட அவங்க வச்சுருந்து கொட்டாமல் எடுத்து சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆனது இது. அதனால தான் அதை வாங்கினேன். நாலு டப்பா இருக்குது. இங்கே பாருங்கள், இதையெல்லாம் நான் திறந்து ஷார்ட்ஸில் காமிக்க முடியாது, அதனால தான் இதை பெரிய வீடியோ போடலான்ட்டு போடுறேன். இன்னொன்று என்னென்ன கவனிக்கணும்னா, நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன், வெளியூர்லேருந்து வர்ற பசங்களுக்கு தமிழே தெரியலை, திக்கி திக்கி தான் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. அவங்க வந்து கூட்டமாக இருக்கிற இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர்னால் கரெக்டாக வாங்கிடுவாங்க காசை. கூட்டமாக இருக்கிற இடத்துல என்ன பண்ணுறது, ஆளாளுக்கு பொறுக்கிட்டு ஓடி போயிடுறது. பொறுக்கி போய் காசு இந்த மூணு இது நான் வாங்கினதுக்கு முந்நூறுரூவா கொடுத்தேன்.
இந்த பத்து ஒரு நூறுரூபா விற்றா எனக்கு பத்து ரூபா மிச்சக்கான்னு சொன்னான் அந்த பையன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கையில எனக்கு, என் பையன் மாதிரி இருந்தான். ஆமாம், அதில் வந்து சில பேர் வந்து ஒரு சில பேர் தான், எல்லோரும் இல்லை, சில பேர் எடுத்துகிட்டு ஏமாற்றிடுறாங்க. அதை எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுறது, காசு கொடுக்குறதில்ல. பாவம் தானே, எங்கேருந்தோ பொழைக்க வர்றவங்கள்ட்ட ஏன் நம்ம ஏமாற்றணும்? நம்ம வந்து நம்பிக்கையாக இருப்போம், நாணயம் க இதாகவும் நடந்துக்குவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே. சின்ன பிள்ளையிலேருந்து திரு இந்த பாட்டை கேட்டோம்னா கூட அந்த புத்தி வராது. அதை திருடுறவளா பார்த்து திருடினா தான் திட்ட முடியும்னு சொல்லி பாட்டிலே சொல்லியிருக்காங்க. அதனால் இதை மாதிரி தப்பெல்லாம் செய்யாதீங்க. ஒரு சில பேர் செய்கிறதுனால அந்த இடத்துக்கும் கெட்ட பேர், அந்த ஊருக்கும் கெட்ட பேர், எல்லாமே ஆயிடுது. அதனால் பாவம் பொழைக்க வர்றவங்களை நம்ம வாட வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.